அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வந்து சேட்டலைட்டில் எரிபொருள் போகிறதுக்கு பதிலாக நம்ம ஆளுங்க ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சாங்க நம்ம விஞ்ஞானிங்க. எப்படின்னா, பூமியோட புவியீர்ப்பு சக்தி இருக்குல்ல, அதே மாதிரி மார்ஸு, வீனஸு, ஜூபிட்டர் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் இப்போ நம்ம நெப்டியூனுக்கு அனுப்பணும்னு நினச்சா டைரெக்டாக நெப்டியூனுக்கு அனுப்பாமல் அந்த பூமிக்கு அப்புறம் மார்ஸ் இருக்குல்ல, மார்ஸை ஒட்டி போகிற மாதிரி அனுப்புவாங்க. இப்போ மார்ஸ் கிட்ட போகும்போது அதோட கிராவிட்டி என்ன பண்ணும், இழுத்து தள்ளி விடும். அப்புறம் அப்படியே ஜூபிட்டர், சாட்டர்ன். ஸோ இவங்களுடைய கிராவிட்டியை யூஸ் பண்ணும்போது எரிபொருள் கம்மி, அவங்க அங்கங்கே புஷி கொடுக்குறாங்க, இவர் போகிறாரு. இது வந்து ஒரு விஞ்ஞானிங்க செய்கிற விஷயம். அதே மாதிரி இவனும் வர்றான். அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மார்ஸ், வீனஸ், ஜூபிட்டருடைய புவியீர்ப்பு சக்தியை பயன்படுத்தி இவன் டிராவல் பண்றான். இப்படி நடக்கிறதுக்கு 0.005% சான்ஸ் தான் இருக்கு. ஸோ இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ரொம்ப ஆச்சரியம். இது செயற்கையாக ஏதோ பண்ணியிருக்கணும். அதே மாதிரி என்னைக்கு இவனுக்கு வாலே இல்லாமல், பேருக்கு தான் ஒரு வாலுன்னு இருக்க தவிர நேச்சுரலாக இருக்கக்கூடிய வால் இல்லை. அப்படின்னா இது ஏதாவது வந்து செயற்கையாக செய்யப்பட்ட பொருளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, 100% சொல்லலை, புரியுதா? ஒரு போலீஸ் கேஸ் மாதிரி தான்.
ஒரு சந்தேகம் சந்தேகம்,
ஆமாம், புரியுதா? ஒருத்தர் கொலை பண்ணியிருக்கான்னா ஆதாரங்களை திரட்டுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த ஆதாரங்கள்லாம் வச்சு பார்க்குறாங்க.
எஸ்.